துலாம் ராசி. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் வேலை, தொழில் இந்த ரெண்டு விஷயத்திலுமே புதிய வாய்ப்புகள் வரும். ஆனால் நீங்க அளவுக்கு அதிகமாக யோசிச்சு அதை மிஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. யூபிஐ ஏதாவது ஐடியாஸ் இருந்ததுன்னா அதில் டிலீட் பண்றது. அப்போ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வேலை, தொழில் இந்த ரெண்டுல கண்ணை மூடிக்கிட்டு என்ன வேணாலும் செய்யுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மிகப்பெரிய சக்சஸ் கிடைக்கும். அடுத்து மகர ராசி. மகரத்துல பிறந்தவங்களுக்கு பிரச்சனை வரும், உங்களால தான், நீங்க தான் வாயை விடுறீங்க. ஓகேங்களா? அதை வாயை அடக்கிட்டால் ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஏன்னா கோபம் அதிகமாக வரும். சாய்ராம் வணக்கம். எல்லோருக்கும் சுபதினமாக அமைய என் வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வரும். ஸோ ஒவ்வொரு வருஷமும் அடுத்த வருஷம் நமக்கு நல்லா இருக்குமா, அடுத்த வருஷம் நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்ற ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வருஷம் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் என்ன விஷயத்துல ஜாக்கிரதையா இருந்து என்ன செய்தால் அவர்களுக்கு இந்த வாழ்க்கை மேம்படும், ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு பெரிய சார்ட் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அதில் குறிப்பிட்டு நான் சொல்லக்கூடிய விஷயங்களில் கரெக்டாக மைண்டில் ஏற்றிக்கங்க. ஏற்றிட்டிங்கன்னா அது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் அதுக்கு அடுத்து வரக்கூடிய வருடங்களுக்கு ஆதாரமாக இந்த வருஷம் அமையும். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு சிறப்பான வருஷமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போவே இப்போது முதல்ல நம்ம மேஷ ராசியிலேருந்து ஆரம்பிக்கிறோம். ஃபுல்லாக நான் எழுதி வச்சுருக்கேன். எழுதி வச்சதை அனலைஸ் பண்ணதை உங்களுக்கு சொல்கிறேன். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் வருமானத்தை அதிகமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் இந்த ப்ரொமோஷன்ஸ் எதிர்பார்க்கலாம். வருமானங்களில் கொஞ்சம் உபரி பணம் சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரா அமௌண்ட்ஸ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உண்டு. ஸோ வரக்கூடிய பணத்தை சேமிக்க வேண்டியது மிக அவசியம். ஏன்னா அனாவசிய செலவுகளும் வரும், ஜாக்கிரதையாக இருக்கணும். ஓகேங்களா? அதே போல் புதிய முதலீடுகள், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதாவது பண்ணுறதா இருந்தாலும் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் உங்களுக்கு ஒரு லாபகரமாக அமைய வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நீங்கள் முதலீடுகள் செய்யலாம். காதல் வாழ்க்கை, மனைவியோடைய உடன் இருக்கக்கூடிய அந்த உறவு முறைகள் மேம்படும். அதாவது ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம். ஓகேங்களா? ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் இந்த முறை ரொம்ப மோசமான ஒரு நிலைகள்லாம் வராது. ஓரளவுக்கு நல்ல ஹெல்த்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதே இடத்துல உணவு கட்டுப்பாடுகள் கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். ஏன்னா உணவு அலர்ஜி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஃபுட் அலர்ஜி. ஆனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஒரு புதிய மாற்றங்கள் உங்களுக்கு வரும். அதை ஏற்றுக்கிற மனநிலையை நீங்கள் உருவாக்கிக்கணும். அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். இருந்தால் உங்கள் வாழ்க்கை மிக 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 சிறப்பாக அமையும். அடுத்து ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பணத்து எவ்வளோ வருதோ அதில் வர்றதுல மேக்சிமம் அமௌண்ட் சேமிப்பில் போடுங்க. ஏன்னா அன்னெசரி எக்ஸ்பென்சஸ் வருஷ எண்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இப்போ ஆரம்பத்தில் வருமானங்கள் நல்லா வரும். அதை பத்திரமா சேமித்து வச்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம். அதே போல் புதிய தொழில்கள் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த முயற்சி செய்யுங்க, சக்ஸஸ் ஆகும். குடும்ப உறவுகளோடு நல்ல ஒரு இணக்கமான சூழல், நல்ல ஒரு ஹாப்பினஸ் வரும். அது உங்களுடைய ப்ரெசன்டேஷன், உங்களுடைய கூட அதிகமாக குடும்பத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்போது குடும்பம் இன்னும் சிறப்பாக அமையும். கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொஞ்சம் நிறைய மன அழுத்தங்கள் வரும். ஏன்னா நிறைய யோசிப்பீங்க, யோசிச்சு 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 ஒரு கன்ஃபியூஸ் பண்ணிப்பீங்க. அது வேண்டாம். ரிலாக்ஸ்டாக கொஞ்சம் தியானங்கள் பண்ணுங்கள், தியானம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ நான் இன்னொரு வீடியோவில் தியானத்தை பற்றி ஒரு வார்த்தை பேசியிருக்கேன், அதை பற்றியும் வரும், அதையும் பாருங்கள். பார்த்துட்டு அந்த தியான பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னாலே கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ஹெல்த் வகையிலும் நல்ல ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். அதே நேரத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சிந்திச்சு செயல்பட்டு எடுங்க. ஏன்னா நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எடுக்கக்கூடிய முடிவுகள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். ஓகேங்களா? சந்தோஷம், வாழ்க்கை நல்ல விதமாக உங்களுக்கு அமையும். அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை, தொழில் இதை பொறுத்த வரைக்கும் நிறைய வாய்ப்புகள் வரும். எக்கச்சக்க வாய்ப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரும். வரக்கூடியதில் எல்லாமே வருதுன்றதால எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்காதீங்க. சிந்திச்சு கரெக்டாக செலக்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா அது உங்கள் ஃப்யூச்சருக்கு நல்லா இருக்கும். தொழில்லையும் சரி, ஜாப்லேயும் சரி, கரெக்டாக பிளான் பண்ணி கால்குலேட் பண்ணி எடுங்க. அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும். ஓகேங்களா? அதே போல் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பழைய விஷயங்களை பேசுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மன வருத்தத்தை தரக்கூடிய பழைய விஷயங்கள் எதாவது இருந்ததுன்னா அதை தயவு செஞ்சு பேசாதீங்க. ஏன்னா குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் இருந்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாகவே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஓகேங்களா? அது அப்பப்போ டேக் கேர் பண்ணிக்கோங்க. ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னா வைரல் எஃபெக்ட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. டாக்டரை பார்த்துருங்க. பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா அப்போ உங்கள் வாழ்க்கையில் அந்த ஆரோக்கிய விஷயத்துலையும் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். அதே போல் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தில் வார்த்தை ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா வாக்கு சித்தியில் அடி வாங்குது. ஓகேங்களா? அப்போது விடக்கூடிய வார்த்தை சிந்திச்சு பொறுமையாக யோசித்து பேசுங்க. யோசித்து பேசினால் வாழ்க்கை சிறப்பாக மாறும். அடுத்து கடகராசி. ஓகேங்களா? இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பழசு ஏதாவது கடன்கள் வாங்கி வச்சுருந்தீங்க வச்சுக்கோங்களேன், இந்த கடன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அடையிறதுக்கு உண்டான வழிமுறைகள் அமையும். அப்போது என்ன அர்த்தம்? வருமானம் வரும், தொழில் சிறக்கும்னு அர்த்தம். ஸோ வருமானம் வரும், அதை வச்சு முதல்ல கடனை அடைக்கிற வேலையை பார்த்துருங்க. அப்போது ஃப்யூச்சருக்கு அது நல்ல விதமான ஒரு விஷயமா அமையும். அதே போல் செய்யக்கூடிய செலவுகள் சுப செலவாக மா அனாவசியமாக இல்லை சுப செலவாக மாற்றிட்டீங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பான விஷயமா அமைஞ்சிடும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உணவுல நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த பூச்சிக்கடி மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அது போல் ஃபுட் அலர்ஜியும் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூச்சிக்கடியும் ஃபுட் அலர்ஜியும் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டுலையுமே நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். ஓகேங்களா? அப்படி இருந்தால் உங்களுக்கு ஹெல்த்தும் நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பொறுமையை கடைபிடிச்சே ஆகணும். ஏன்னா கோபத்தில் விடக்கூடிய வார்த்தைகளால் பல பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோபத்தை விட்டுட்டீங்கன்னா சூப்பரான வாழ்க்கை வாழும். ஓகேங்களா? அடுத்து சிம்மராசி. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமும், அதாவது ப்ரொமோஷன்ஸ் சொல்லுவாங்களே, ஜாப்ல ப்ரொமோஷன்ஸ், அதெல்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனால் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். வாய் விடும்போது ஜாக்கிரதையா விடணும். வாயால் கெடுவீர்கள், இது முக்கியமா பார்க்கணும். அதே போல உறவுகளுக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் காரணம் உங்க வாயா இருக்கும். அதனால வாய் கண்ட்ரோல் பண்ணி போனீங்கன்னா இந்த உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கெட்ட விஷயங்களும் விலகி வாழ்க்கை சிறப்பாக இருக்க வழி கிடைக்கும். அதே போல் நீங்கள் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஸ்பாட் டெசிஷன்ஸ் எடுக்காதீங்க. புத்திசாலத்தனத்தை உபயோகப்படுத்தினால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையாக மாறும். ஓகேங்களா? நல்ல வாழ்க்கை அமையட்டும். அடுத்து முக்கியமாக கன்னிராசி நேயர்கள். ஏன்னா கன்னிராசி ஏன் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்னா, நம்ம டிவோட்டிஸ், நம்ம கிளையண்ட்ஸ் நிறைய பேர் கன்னிராசிக்காரங்க தான். ஸோ அவங்க தான் மெயினாக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. பொருளாதாரம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கன்னிராசிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் எதை வேணால் நம்பி முதலீடு செய்யலாம். செய்யும் போது ஒன்றுக்கு பத்து வாட்டி அனலைஸ் பண்ணீங்கன்னா, நீங்கள் நார்மலாகவே சிந்திச்சு தான் பண்ணுவீங்க. கரெக்டாக அனலைஸ் பண்ணி பாருங்க. இந்த வாட்டி இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். அதே போல் சின்ன சின்ன விஷயங்களுக்கு மனசு உடஞ்சி போய் வார்த்தைகளை விடாது. விட்டிங்கன்னா குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கும். எப்பவுமே மனசு சஞ்சலத்தில் இருக்கக்கூடிய சூழல் வந்துடும். அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் சராசரியான விஷயமா இருக்கும். உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக உங்களுக்கு வேணும். வாயை அடக்குனீங்கன்னா ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, மிக மிக முக்கியம். அதே போல் என்ன திட்டமிடுறீங்களோ அந்த திட்டமிட்டபடி நடந்துக்கங்க. ஒன்று பிளான் பண்ணி செய்யுங்க, பிளைண்டாக அப்படியே செஞ்சிடாதீங்க. ஓகேங்களா? பிளான் பண்ணி நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அதுதான் இதோடைய சிறப்பு இந்த வருஷத்தில். ஓகேங்களா? சந்தோஷம். அடுத்து துலாம் ராசி. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் வேலை, தொழில் இந்த ரெண்டு விஷயத்திலுமே புதிய வாய்ப்புகள் வரும். ஆனால் நீங்கள் அளவுக்கு அதிகமாக யோசித்து அதை மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வரக்கூடிய வாய்ப்பை பிடிச்சிக்கங்க. பிடிக்காம விட்டீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய தலைவலியாக போயிடும். அதே போல் உறவுகளுக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள் அதெல்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இங்கேயும் ஒரே ஒரு விஷயம், வாயை அடக்கினால் பிரச்சனைகள் இல்லாத குடும்ப வாழ்க்கை சிறப்பாக உங்களுக்கு போகும். மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிகமாக இருக்கும். அதை தவிர்க்கணும்னா கண்டிப்பாக தியானம் பயிற்சி உங்களுக்கு தேவை. தியானம்னா பெருசாலாம் மன வேண்டியதில்லை. நான் தியானத்துக்கு ஒரு வீடியோ ஒன்று இப்போ போட்டிருக்கேன். ஓகேங்களா? அதை பாருங்க. பார்த்துட்டு அதை சிம்பிளாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு பலனை கொண்டு வந்து கொடுக்கும். ஓகேங்களா? ரைட், சந்தோஷம். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமா நீங்க மனதை நிலையாக வச்சிக்க வேண்டியது மிக அவசியம். அப்பதான் உங்களுக்கு இந்த வருடம் சிறப்பான வருடமாக மாறும். அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனாவசிய செலவுகள் அதிகமா வரும். அதனால செலவு செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்க வேண்டியது அவசியம். நீங்க முக்கியமா பண்ண வேண்டியது சேமிப்பு. எடுத்து பேங்க்ல தூக்கி போட்டுருங்க. ஏடிஎம் கார்டு கையில வச்சுக்காதீங்க. யூபிஐ ஏதாவது ஐடிஎஸ் இருந்ததுன்னா அதில் டிலீட் பண்றீங்க. அப்போ அனாவசிய செலவுகள் குறையும். ஏன்னா இந்த வருடம் ரொம்ப தேவையில்லாத செலவுகள் செய்வீங்க. அதே போல பாத்தீங்கன்னா குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமா இருக்கும், சந்தோஷம் அதிகமா இருக்கும். ஏன்னா நிறைய டைம் நீங்க இந்த வருடம் குடும்பத்தோடையும் ஸ்பெண்ட் பண்ணி, இது ஒரு ஆரோக்கியமான விஷயம் தான் இல்லையா? ரைட். அடுத்த ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன உபாதைகள் உங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? அப்பப்போ ஹெல்த் இஷ்யூஸ், மெயினாக அந்த கோல்டு சம்மந்தப்பட்டது, வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஸோ அதை நீங்கள் முறைப்படி என்ன வைத்தியம் எடுக்கிறீங்களோ அதை எடுத்துக்கங்க. அதை எடுக்கிறது உங்களுக்கு கரெக்டான வழிமுறையை கொடுக்கும். ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கும். ஓகேங்களா? அதே போல் மனசை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லேசாக வச்சுக்கிங்க.
திட்டமிட்டு செயல்படுங்க. நீங்க செய்யக்கூடிய திட்டங்கள் கண்டிப்பாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல வெற்றியாக மாறும். அதுதான் உங்களுக்கு உண்டான ஒரு பெரிய அனுகிரகம் இந்த வருடம். அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வேலை, தொழில் இந்த ரெண்டுல கண்ணை மூடிக்கிட்டு என்ன வேணாலும் செய்யுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மிகப்பெரிய சக்சஸ் கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு யாராவது முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் பிளான் பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அது ஒரு பெரிய அனுகிரகம். அடுத்து உறவு முறைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய நம்பிக்கை வைக்கக்கூடிய காலகட்டம் இது. உங்களுக்கு நிறைய ரிலேஷன்ஸால் நன்மை நடக்கக்கூடிய வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ இருக்கிற ரிலேஷன்ஸ் கிட்ட கெட்டதாக டப்பு டப்புன்னு வார்த்தையை விட்டு மாட்டிக்காதீங்க. அவங்களோட நீங்கள் பழகக்கூடிய விதத்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு அவங்களால நிறைய லாபங்கள் உண்டு. அதே போல் ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லாயிருக்கும். எந்த ஒரு பெரிய ஒரு பாதிப்புகள் வராது. லைட்டு கோல்டு ஃபீவர்லாம் வர்றது அதெல்லாம் ஜென்ரல் தான் எல்லாருக்குமே. ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. அதே போல் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் திங்க் பண்ணிட்டு பேசுங்க. டப் டப் டப்புன்னு பேசுறாரு. அப்படி செய்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு சிறப்பான வருஷமா அமைஞ்சிரும். அடுத்து மகர ராசி. மகரத்துல பிறந்தவங்களுக்கு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக செலவுகளை கட்டுப்படுத்தியே ஆகணும். ஏன்னா நிறைய அனாவசிய செலவு ஆகும். நீங்க கையில காசை வச்சுக்கிறத விட உங்க பார்ட்னர்ஸ் கிட்டயோ இல்லை அம்மா அப்பா கிட்டயோ யார்கிட்ட பணத்தை கொடுத்துருப்போ உங்க அனாவசிய செலவுகள் குறையும். இது மிக முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து உறவுகளுக்கு இடையில பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு அமைதியான சூழல் உண்டாகும். பிரச்சனை வரும், உங்களால தான், நீங்க தான் வாயை விட்டுருவீங்க. ஓகேங்களா? அதை வாயை அடக்கிட்டால் ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஏன்னா கோபம் அதிகமாக வரும், அதை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஓகேங்களா? அதே போல ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா நீங்க இதை உங்களுடைய நான் சொன்ன இந்த கோபங்கள் இதனால தான் பாதிப்பு வரும். உங்களுக்கு ஹெல்த்தும் அதனால தான் வரும். அதிக டென்ஷன் ஆவீங்க, பிபி ஏறும், மன அழுத்தம் வரும். அதனால் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தியானம் பயிற்சி தான் உங்களுக்கு சிறப்பு. தியானம்னா அமைதியாக உட்காந்து கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க. அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். அதே போல் திட்டமிட்டு செயல்படுங்கள் எதையுமே. ஓகேங்களா? பிளான் பண்ணி பண்ணுங்க, பொறுமையாக பண்ணுங்க, அவசரப்பட்டு பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்கள் அவசரப்படக்கூடிய விஷயம் பாதிப்பில் போகும். நீங்கள் நிதானமாக செய்யக்கூடிய விஷயம் உங்களுக்கு வெற்றிகரமாக மாறும். அடுத்து கும்பரா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் வேலையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய முயற்சிகள் நிறைய செய்யும். செய்யக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு லாபகரமாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக வரும். ஓகேங்களா? அதே போல் டப்புன்னு யாரையும் நம்பி மாட்டிக்காதீங்க. ஓகேங்க? நம்புறதுக்கு முன்னாடி ஒன்றுத்துக்கு பத்து வாட்டி யோசிங்க. உறவுகளுக்கு இடையில புரிதல் மிக முக்கியம். அதாவது ரொம்ப புரிஞ்சு தான் நீங்க பேசணும். அவங்களோட நல்ல புரிதல் உங்களுக்கு வச்சுக்கணும். அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் லைஃப் நல்லா இருக்கும். ஓகேங்களா? அதே போல் ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், பெரிய பாதிப்புகள் வராது. ஓகேங்களா? அதே போல் படிப்படியாக முன்னேறக்கூடிய ஸ்டெப்ஸ் என்னவோ அதை எடுங்க. பாட்டில் ஒரே நல்ல கோடீஸ்வரர் ஆக முடியாது. அதுக்கு பலவிதமான ஸ்டெப்ஸ் எடுக்கணும். அந்த ஸ்டெப்ஸ் எப்படி எடுக்கணும் அப்படின்றத டிசிஷன் எடுங்க. எல்லாத்தையும் எழுதுங்க. எழுதுறபடி பிளான் பண்ணுங்க. பிளான் பண்றபடி நடந்துக்கங்க. அது உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். கடைசியா மீனராசி. மீனராசி நேயர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் கண்டிப்பாக நிறைய பணம் வருங்க.
எக்கச்சக்க பணம் வரும், அதுக்கேற்ற செலவும் வரும். ஸோ பணத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். நிறைய பணம் வரும். அந்த பணம் நிறைய வரும். நீ ஏன் அழுத்தி சொல்கிறேன்னா அவ்வளோ செலவு பின்னாடி இருக்குன்னு அர்த்தம். ஜாக்கிரதையாக இருக்கணும். சேமிப்பு நிறைய வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு பெனிஃபிட்டை கொடுக்கும். அதே இப்போ குடும்பத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல மகிழ்ச்சியான ஒரு சூழல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கு நல்ல வருடம். அதே போல் ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக யோகாசன பயிற்சிகள் உங்களுக்கு அவசியம். ஏன்னா நீங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கும், தேவையில்லாமல் நீங்கள் தான் டென்ஷனாக. உங்களுடைய டென்ஷனை குறைச்சிக்க நீங்கள் செய்ய வேண்டியது தியானம் பயிற்சி இல்லை யோகாசன பயிற்சிகள். இதை செய்யும்போது உங்களுக்கு ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், அதே நேரத்தில் மனமும் அமைதி பெறும். ஏன்னா ஹெல்த்தில் கொஞ்சம் இஷ்யூஸ் வரும், அதுக்கு தான் யோகாசனம்ன்ற வார்த்தையை சேர்த்து சொன்னேன். ஓகேங்களா? சேர்த்து செய்யும்போது உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மெயின் திங் நம்பிக்கை. எல்லாத்துலேயும் ஒரு சரியான நம்பிக்கையை வச்சு அந்த நம்பிக்கையை ஃபாலோ பண்ணுங்கள், அதை ப்ரொசீட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக வந்து நிற்கும். ஏன்னா கடவுளுடைய முழு அனுகிரகம் உங்களுக்கு உண்டு. ஸோ பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பேசிக் வழிமுறைகள் எல்லாமே சொல்லியிருக்கேன். நான் சொன்ன விஷயங்களை நோட் பண்ணி வச்சுட்டு அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் உங்கள் வாழ்க்கையை ஒரு புரட்டி போடும். அதாவது என்னென்னா உங்களுக்கு உங்களுடைய வழிமுறைகள் எப்படி வாழணும் வழிமுறைகள் சொன்னேன், அது உங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு ஷேப் பண்ணி கொடுக்கும். அப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவன்லாம் உங்களுக்கு இது அடித்தளமாக அமைஞ்சு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக கொண்டு போகும். ஓகேங்களா? நல்லது நடக்கும். அனைவருக்கும் இந்த புத்தாண்டு சிறப்பானதாக அமைய என் வாழ்த்துக்கள். சாய்ராம்.